சின்னம் போச்சு, மானம் போச்சு, கட்சியினுடைய நிலைமையும் இப்படி தலைகீழாக மாறி போச்சு. Vijayakanth அவர்கள்லேருந்து பிரேமலதா அவர்கள்லேருந்து தேமுதிக தொண்டர்கள்லேருந்து எல்லாருமே மிகப்பெரிய சோகத்தில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். திமுக கதவடைத்து விட்டதுனால வேறு வழியே இல்லாமல் நான்கு தொகுதிகளை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தேமுதிக சம்மதிச்சு இறங்கி வந்திருக்காங்க. ஆனால் கூட தேமுதிக முரசு சின்னத்தில் போட்டியிட முடியாத நிலைமையில இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பொதுவாக ஒரு கட்சி தன்னுடைய சின்னத்தில் தேர்தலில் போட்டியிட தேர்தல் ஆணையம் ஐந்து கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. இது தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் தேர்தல் சின்னங்கள் தொடர்பாக ஆணையம் உத்தரவு ஒன்றை வெளியிட்டிருக்கு. அதன்படி முந்தைய சட்டப்பேரவை தேர்தலில் ஆறு சதவீத வாக்கும் ரெண்டு தொகுதிகளில் வெற்றியும் பெற்றிருக்கணும். மக்களவை தேர்தலில் ஆறு சதவீத வாக்கு மற்றும் குறைந்தபட்சம் ஒருவர் அக்கட்சியிலிருந்து மக்களவை உறுப்பினராக ஆயிருக்கணும். சட்டப்பேரவையில் மூன்று சதவீத உறுப்பினர்கள் அல்லது குறைந்தபட்சம் மூன்று உறுப்பினர்கள் இவற்றில் எது அதிகமோ அந்த எண்ணிக்கை எடுத்துக்கொள்ளப்படும். மக்களவையினில் அந்த மாநிலத்தினுடைய மொத்த உறுப்பினர்களில் இருபத்தஞ்சு பேருக்கு ஒருவர் அப்படிங்கிற அடிப்படையில் உறுப்பினரை பெற்றிருக்கணும். ஆனால் இந்த விதிகளில் ஒன்று கூட தகுதியை பெறல தேமுதிக. கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் நூற்றி நாலு தொகுதிகளில் போட்டியிட்டு நூற்றி மூணு தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு. ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியாத தேமுதிக ரெண்டு புள்ளி மூணு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலில் பதினாலு தொகுதிகளில் களமிறங்கி பதினோரு தொகுதிகளில் டெபாசிட் இழந்து ஐந்து புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. மக்களவைக்கு ஒரு உறுப்பினர்கள் கூட தேரல. ஆக மொத்தத்தில் தேர்தல் ஆணையம் விதித்துள்ள விதிமுறைகளில் தேமுதிக தகுதி பெறாது. முரசு சின்னத்தில் போட்டியிடணும் அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை நாடி வேணா பெற்றுக்கலாம். பேரம் பேசியது அம்பலமானது. முரசு சின்னத்தில் போட்டியிட முடியாது. தேமுதிகவுடைய முக்கியத்துவம் குறைந்து போனது. இதெல்லாம் சேர்ந்து premalatha vijayakanth அவர்களுக்கு கொதிப்பு, ஆத்திரம், சோகம், ஆற்றாமை, விரக்தி, தவிப்பு அப்படின்ட்டு எல்லா விதமான உணர்வுகளையும் ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அதிமுக ஒதுக்க முன் வந்துள்ள நான்கு சீட்டுகளை பெற்றுட்டாலும் தேமுதிகவுக்கு மேலும் சில சிக்கல்கள்லாம் இருக்கு. எந்த தொகுதிகள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும், அந்த தொகுதிகள்லாம் சாதகமான தொகுதிகளாக இருக்குமா? இப்போதைய நிலையில ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை அவங்க கொடுப்பாங்களா? போட்டியிட போவது கொட்டு முரசு சின்னத்திலேயா இரட்டை இலை சின்னத்திலேயா? இவ்வளவு அவமானங்களை தாங்கினதுக்கு அப்புறமும் அதிமுக கூட்டணியில மரியாதை கிடைக்குமா? வட மாவட்டங்களில் பாமக கை கொடுக்குமா? இல்லைன்னா பழைய பகையை மனசுல வச்சுட்டு காலவாரி விட்டுருமா? இப்படிலாம் தவிச்சிட்டு வருது தேமுதிகவுடைய தலைமை. செய்தியாளர்கள்கிட்ட நாகரிகம் இல்லாம தான் ஒரு புலி மாதிரி நினைச்சுக்கிட்டு பொங்கி எழுந்த தேமுதிக பொருளாளரான premalatha vijayakanth அவர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நினைச்சிட்டு தன்னை ஒரு எலியா நான்கு சோத்துக்குள்ள பாவிச்சுட்டு நடந்துட்டு வராங்க, புலம்பிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் உடனுக்குடன் பெறணும்னா உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.